லைக் வந்து எதனால நம்ம சாதி மறுப்பை வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது சில சயின்டிஃபிக் பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை சொல்லிக்கிறேன். லைக் வந்து ஒன்று வந்து ஒரு இப்போ நிறைய பேருக்கு பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கலங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதில் இப்போ Tamil Nadu டில் வந்து ஒரு ஐநூறு ஜாதி இருக்குது ரஃப்லி அப்படின்னா, ஒரு எல்லா எந்த ஜாதியில் வேணால் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பொண்ணோ மாப்பிள்ளையோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஐநூறு மடங்கு ஜாஸ்தி ஆகுது. நீங்கள் வந்து ஐநூற்றுல ஒன்று தான் அப்படின்னா, இப்போ இந்த ஹாலில் வந்து ஐநூறு பேர் உட்காந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஜாதி ஆள் வந்து கம்மியாக தான் இருப்பாங்க இல்லையா? ஒன்றோ பத்தோ இருபதோ அவ்வளோதான் இருப்பாங்க. அதுக்குள்ளே தேடினா உங்களுக்கு கிடைக்குமா? ஐநூறுக்குள்ளே தேடினா நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி பொண்ணோ மாப்பிள்ளையோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஸோ சாதி இல்லாத கல்யாணம் பண்ணுறதுங்கிறது எல்லா சாதிக்குமே வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான பெண்களும் மாப்பிள்ளைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரீதியாக இது ஒரு உண்மை. அதை தவிர வந்து இப்போ இந்த மாதிரி ஆணவ கொலைகள் நடக்கிறத பார்த்துட்டு ரொம்ப பயந்துக்க வேண்டாம். ஏன்னா இந்த கொலைகளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் பயமுறுத்துறதுக்கு, பயத்துக்குள்ளே நம்மளை தள்ளுறதுக்காக ஆன ஒரு முயற்சியாக பார்க்கலாம். ஏன்னா வந்து எல்லா ஜாதி மறுப்பு பண்ணுறவங்களையும் இவங்க போய் கொலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது, அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன்னா Tamil Nadu ல ஒவ்வொரு வருஷமும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சாதி மறுப்பு திருமணங்கள், சாதி மறுப்புனா வெறும் நான் சொல்றது வந்து பிசி எஸ்சி எஸ்டி இந்த காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய திருமணங்களே ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு சில ஆணவ கொலைகள் பார்த்துட்டு நம்ம வந்து பயந்துக்க வேண்டாம். ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த சில ஆய்வுகள் இருக்கு, ஒரு ரெண்டு மூணு ஆய்வுகள் ரொம்ப முக்கியம். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், சாதி தாண்டி திருமணம் முடித்தவர்களுடைய குழந்தைகள் வந்து ரொம்ப வெற்றிகரமான குழந்தைகளா இருக்காங்க. அவங்களுடைய லைஃப்ல, அவங்க வாழ்க்கையில அவங்களுடைய செயல்பாடு வந்து ரொம்ப வெற்றிகரமா இருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு வந்து சொல்லுது. ஸோ அவங்க இன்னும் புத்திசாலி குழந்தைங்களா இருக்காங்க, ரொம்ப ஆரோக்கியமான குழந்தைகளா இருக்காங்க, பலமான குழந்தைகளா இருக்காங்க, வெற்றிகரமான குழந்தைகளா இருக்காங்க அப்படிங்கிறது அந்த ஆய்வு முடிவு. இதை தவிர இன்னொரு இது என்னன்னா, இது இன்னொரு வகையான ஆய்வு. ஸோ இது என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நிறைய பெண்களுடைய டிஷர்ட்ஸ் அந்த அவங்க ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த டிஷர்ட்ஸ் அதை வந்து ஒரு ஜாரில் போட்டு, ஒரு ஒரு ஜாரில் ஒவ்வொரு டிஷர்ட்ஸ் போட்டு அடைச்சி வச்சுட்டு ஒரு ரேண்டம் செட் ஆஃப் பசங்களை கூப்பிட்டு இந்த டிஷர்ட்ஸில் உனக்கு எந்த வாசனை பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது பிடிக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாரை வந்து எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய ஜெனட்டிக்ஸும் இந்த பையனுடைய டிஎன்ஏ இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா அதுதான் பெஸ்ட் காம்பினேஷன் சொல்கிறாங்க. ஆரோக்கியமான திடகாத்திரமான குழந்தைகளை உருவாக்குவதற்கு அதுதான் பெஸ்ட் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வு முடிவு வந்து இருக்கு. அது என்ன சொல்ல என்னது அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு நிறை இருக்கும், ஒவ்வொரு குறை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து சில வியாதிகளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஜெனட்டிக்கலி சில வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, சில உறுப்புகள் வந்து வீக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதே இது தொற்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே இது என்னோட இணையருக்கு வந்து வேற ஒரு காம்பினேஷன் இருக்கலாம். ஸோ அப்போ எந்த காம்பினேஷனில் பெஸ்ட்டு ஆஃப் ஸ்ப்ரிங் வரும், அடுத்த தலைமுறை வரும் அப்படிங்கிறது தான் வந்து இயற்கையில் அந்த காதல் ஈர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப விஞ்ஞானபூர்வமாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாரையெல்லாம் பிடிக்காது, ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு சிலரை தான் பிடிக்கும். ஸோ அது எப்படி அந்த காம்பினேஷன் வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆழமான ஒரு விஞ்ஞான காரணம் இருக்குது. இது யோசிச்சு வர்றதில்ல, அது இன்ட்யூட்டிவாக அவங்களுக்கே எது பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். ஸோ எல்லா ஜீவராசிகளுமே வந்து அவங்க ஒரு காதல் வழியாகத்தான் வந்து இணையரை தேர்ந்தெடுத்து அடுத்த சந்ததியை வந்து உருவாக்குறாங்க. அப்போ அந்த விஞ்ஞான பூர்வமாக இயற்கைக்கு ஒரு லாஜிக் இருக்குது, அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது, சக்ஸஸ்ஃபுல்லாக இதை எப்படி பண்ணுறதுன்னு அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அது வெளியே போயிட்டோம்னா இயற்கையோடு நம்ம ஒட்ட ஒழுகின மாதிரி ஆயிரும். ஸோ அப்போ இயற்கையோடு இருக்கிறது தான் புத்திசாலித்தனமாக பாயிண்ட் சொல்லணும்னு நினச்சேன். Thank you.